இந்த செய்தியை வழங்குபவர்கள்.
குளித்து கும்மாளமிட போகோலேண்ட், குழந்தைகளை குஷிப்படுத்திட கருடா பார்க், குடும்பத்தோடு படகு சவாரிக்கு போட் ஹவுஸ்.
போகோலேண்ட், உசுட்டேரி, புதுச்சேரி.
வங்கக்கடலில் உருவாகியுள்ள புயல் காரணமாக கடலூர் துறைமுகத்தில் இரண்டாம் எண் புயல் எச்சரிக்கை கூண்டு ஏற்றப்பட்டுள்ளது. கடலூர் மாவட்டத்தில் கடந்த சில தினங்களாகவே ஒரு சில பகுதிகளில் லேசான மழை பெய்து வருகிறது. இந்நிலையில் வங்கக்கடலில் புயல் உருவாகியுள்ள நிலையில் கடலூர் துறைமுகத்தில் இரண்டாம் எண் புயல் எச்சரிக்கை கூண்டு ஏற்றப்பட்டுள்ளது. மேலும் மீன்பிடி தடைக்காலம் உள்ளதால் பெரிய வகை படகுகள் யாரும் மீன்பிடிக்க செல்லாத நிலையில் கட்டுமரத்தில் மீன்பிடிக்க செல்லும் மீனவர்கள் கடலுக்குள் செல்ல வேண்டாம் என மீன்வளத்துறை சார்பில் எச்சரிக்கை விடப்பட்டுள்ளது. கடலூர் மாவட்டம் நெய்வேலி அருகே மது அருந்திவிட்டு வாகனம் ஓட்டியதாக வழக்கு பதிவு செய்யப்பட்ட இளைஞர் விபத்தில் உயிரிழந்ததால் உறவினர்கள் சாலை மறியலில் ஈடுபட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது. கடலூர் மாவட்டம் நெய்வேலி அருகே உள்ள கீழக்கொள்ளை கிராமத்தை சேர்ந்த ராஜ்குமார் என்பவர் புகைப்பட கலைஞராக பணியாற்றி வருகிறார். இந்நிலையில் இவர் மது அருந்திவிட்டு இரவு நேரத்தில் வாகனம் ஓட்டியதாக நெய்வேலி வடக்குத்து காவல்துறையினர் வழக்கு பதிவு செய்து அவரது வாகனத்தை பறிமுதல் செய்து காவல் நிலையத்தில் வைத்துள்ளனர். இந்நிலையில் ராஜ்குமார் வடக்குத்து காவல் நிலையம் எதிரே சாலையில் இரத்த காயங்களுடன் அடிபட்டு மர்மமான முறையில் உயிரிழந்து கிடந்துள்ளார். இதனை அறிந்த அவருடைய உறவினர்கள் ராஜ்குமாரின் மரணத்தில் சந்தேகம் இருப்பதாக கூறி அதிகாலை முதலே பண்ருட்டி கும்பகோணம் சாலையில் நெய்வேலி வடக்குத்து பகுதியில் சாலை மறியலில் ஈடுபட்டனர். மேலும் ஆம்புலன்ஸில் வைக்கப்பட்டிருந்த ராஜ்குமாரின் உடலை எடுத்து செல்ல எதிர்ப்பு தெரிவித்து தொடர்ந்து சாலை மறியலில் ஈடுபட்டதால் அப்பகுதியில் பெரும் பதற்றம் நிலவியது. தொடர்ந்து காவல்துறையினர் நடத்திய பேச்சுவார்த்தையில் சாலை மறியலை கைவிட்டு கலைந்து சென்றனர். பின்னர் இறந்த ராஜ்குமாரின் உடலை உடற்கூறு ஆய்வுக்காக விழுப்புரம் முண்டியம்பாக்கம் அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைக்கப்பட்டுள்ளது.
உள்ள ரூம்ல வச்சு கூட்டிக்கிட்டு எங்களை வரணும். நீ வந்து ரூம்ல நீ போடான்னு வாய்ப்பு கொடுத்துட்டு அந்த வீடியோல விடாத அளவுக்கு கொண்டுட்டானோ. ரோட்டுல ரத்தம் இல்லாத எப்படி சத்தம் என் புள்ள? ரோட்டுல சேர்த்து எப்படி சத்தம்? ரோட்டுல ரத்தம் இல்லாத, ரோட்டுல ரத்தம் இல்லாத எப்படி சத்தம் என் புள்ள?
புவனகிரி அருகே கோவில் உண்டியலை உடைத்து பணம் திருடி சென்ற கொள்ளையர்கள் மீது வழக்கு பதிவு செய்து காவல்துறையினர் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். கடலூர் மாவட்டம் புவனகிரி அருகே கிலாவடி நத்தம் கிராமத்தில் அமைந்துள்ளது ஸ்ரீ ஐயனார் கோவில். இந்த கோவிலில் மர்ம நபர்கள் உண்டியலை சூளத்தால் உடைத்து உண்டியலில் இருந்து பல ஆயிரம் ரூபாய் பணத்தை கொள்ளையடித்து சென்றுள்ளனர். ஒரு ஆண்டுக்கும் மேலாக உண்டியல் திறக்கப்படாமல் இருந்ததாக கூறப்படும் நிலையில் மர்ம நபர்கள் இரவில் கைவரிசை காட்டியுள்ளனர். உண்டியலில் இருந்த பணத்தை உடைத்து எடுத்துக்கொண்டு வயல்வெளி பகுதியில் வைத்து சேதமான பணத்தாள்கள் மற்றும் சில்லறை காசுகளை போட்டுவிட்டு மற்றவற்றை எடுத்து சென்றுள்ளனர். தகவலின் பேரில் விரைந்து சென்ற காவல்துறையினர் தடயங்களை சேகரித்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். ஏற்கனவே புவனகிரி பகுதியில் ஒரே இரவில் நான்கு கோவில்களில் உண்டியல்கள் உடைக்கப்பட்டு பல்லாயிரம் ரூபாய் பணம் கொள்ளையடிக்கப்பட்ட நிலையில் தற்போது அதேபோன்று கோவில் உண்டியல் உடைப்பு ஏற்பட்டுள்ளது இப்பகுதியில் அதிர்ச்சியை ஏற்படுத்தி வருகிறது. இதனால் பொதுமக்கள் அடுத்து எங்கு திருட்டு நடைபெறுமோ என்று அச்சமடைந்துள்ளனர். ஒரு வாரத்திற்கு முன்பு வீட்டின் பூட்டை உடைத்து பல லட்சம் ரூபாய் கொள்ளை அடிக்கப்பட்ட நிலையில் தற்போது மீண்டும் மீண்டும் திருட்டுகள் அதிகம் நடைபெற்று வருகிறது என பலரும் வேதனையோடு குறிப்பிட்டு வருகின்றனர். காவல்துறையினர் விரைந்து குற்றவாளிகளை கைது செய்ய வேண்டும் என்றும் பொதுமக்கள் கோரிக்கை வைத்துள்ளனர்.
உங்கள் A M N T V செய்திகளை யூடியூபில் உடனுக்குடன் காண A M N T V Pondicherry சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். பெல் பட்டனை மறக்காமல் கிளிக் செய்யுங்கள்.